Tiruppur மாவட்டம் உடுமலை அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளதாக ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மோகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மோகன், அங்கு அமராவதி அணையினுடைய தற்போதைய நீர் நிலவரம் என்னவாக இருக்கிறது? அங்கு அணை முழு கொள்ளளவை எட்டும் பட்சத்தில் எந்தெந்த கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது?
கனகதாரா, Tiruppur மாவட்டம் உடுமலை அமராவதி அணை தொண்ணூறு அடி கொள்ளளவு கொண்டது. தற்போது எண்பத்தி ஆறு அடியை எட்டியுள்ளது. இன்னும் இரண்டு அடி எட்டினால் உபரி நீர் முழுவதுமாக ஆற்றில் திறக்கப்படும் சூழ்நிலை உள்ளது. தற்போது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள அமராவதி அணையின் நீர் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான கேரள மாநிலம் மூணாறு மற்றும் மறையூர் பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் பாம்பாறு, தேனாறு உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் காரணமாக அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக அளவில் நீர்வரத்து வர தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக வினாடிக்கு ஆயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி எழுநூறு கனஅடி வரையிலும் தற்போது அணைக்கு நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் ஒரு சில மணி நேரத்தில் அணை முழு கொள்ளளவு எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக திருப்பூர் மற்றும் ஆரா கரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் அமராவதி ஆற்றின் கரையோர பகுதியில் வசிக்கும், தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தற்போது வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆற்றங்கரை பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வருவாய்த்துறை அதிகாரிகளும் அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து அமராவதி அணைக்கு வரும் நீர்வரத்தை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். தொடர்ந்து மூணாறு மற்றும் மறையூர் பகுதிகளில் மழை பெய்து வருவதால் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமராவதி அணைக்கு வரும் முழு உபரி நீரும் அமராவதி ஆற்றில் முழுமையாக உபரி நீர் வெளியேற்றப்படும் வாய்ப்புள்ளதால் கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மோகன்.